மசாலா ஐட்டம்ஸ், குழம்பு மிளகாய் தூள், ரசப்பொடி, சாம்பார் பொடி, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கோவில் புளியோதரை பேஸ்ட்டு, கொள்ளு பொடி, இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. தாளிப்பு வடகம்லாம் நான் ரெடி பண்ண போறேன். நான் வெயில் வந்துருச்சு. கில்லு வத்தல் எல்லாமே வந்து நான் ரெடி பண்ண போறேன். ரெடி பண்ணிட்டு நான் சொல்றேன் உங்களுக்கு. நான் ஒரு வாட்டி ரெடி பண்ணி நான் ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து இப்பதான் வந்து வத்தல் போட்டிருக்கேன். செகண்ட் பேட்ச் போட்டுட்டு நான் எப்படி அது பொரிச்சு காட்டுறேன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சதுன்னா எல்லாருமே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த வத்தல் ஐட்டம்லாம் ஒரு வருஷம் இந்த மழை காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு கை கொடுத்தது. நான் காய்கறி எல்லாம் எதுவும் இல்லை, ஒரு சாம்பார் வச்சோன்னா வத்தலை பொரிச்சுக்குவோம், ரசம் வச்சாக்கா வத்தலை பொரிச்சுக்குவோம், அந்த மாதிரி தான். புளிக்குழம்பு வச்சோமா வத்தலை பொரிச்சு வச்சுக்குவோம். சூப்பரா இருக்கும் டேஸ்ட், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதனால தேவைப்படுறவங்க எல்லாமே வாங்கிக்கோங்க. நாளைக்கு வந்து கில்லு வத்தல் நான் போட போறேன். சப்போஸ் அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து கில்லு வத்தல் வந்து நான் நாளைக்கு போடலான் இருக்கேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. போட்டுட்டு நான் முதல்ல வறுத்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. மஞ்சு அன்மணி, இப்படி டிலீட் பண்ண எனக்கு சேனல் பிரச்சனை வருமா? இப்ப டிலீட் பண்ணாலும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது. இந்த ஒரு வீடியோ தானே, அது மட்டும் டிலீட் பண்ணிக்கோங்க, பிரச்சனை எதுவும் வராது. எனக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரச்சனை வந்ததுனால வியூஸும் அதிகமா போக மாட்டேங்குது. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகலை. ஏன்னாக்கா வந்து அந்த ஒரு ஸ்ட்ரைக் வந்திருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரைக் வந்ததுனாக்கா அந்த யூடியூப் சேனல் வந்து நமக்கு வந்து ரெக்கமெண்ட் வந்து காட்டாது. ஏன் ரெக்கமெண்ட் காட்டாதுன்னா நம்ம சேனல் வந்து கொஞ்சம் டவுன் ஆகி இருக்கிறனால ரெக்கமெண்ட் வந்து பண்ணாது. அதனாலதான் சரி ஓகே கொஞ்சம் லைவ் போடலாம், வீடியோஸ் பண்ணலன்னாலும் லைவ் பண்ணலாம், நம்ம லைவ் போட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்ஸ் வந்து போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் வந்து இது வந்து எனக்கு வந்து 19,000 வாடிக்கையாளர்கள் இருக்காங்க, 19,000 சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு இருக்கிறாங்க. சேனலை வந்து நான் காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாம என்னுடைய ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு வந்து அடித்தளமா இருக்கிறது இந்த யூடியூப் தான். இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம் தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா எனக்கு இந்த வருஷம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வத்தல் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் ரெடி பண்ண போறேன். கண்டிப்பா நீங்க வந்து எல்லாரும் வாங்கிக்கோங்க என்கிட்ட. கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள்கிட்ட நான் வந்து பண உதவி எல்லாம் கேட்கலையா, நான் வந்து பண உதவிங்கிறத நான் கேட்கல. நான் செய்யக்கூடிய தொழிலுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படிதான் நான் வந்து கேட்கிறேன். ஏன்னா என்னுடைய குடும்ப சூழ்நிலை வந்து கொஞ்சம் பிரச்சனையில இருக்குது அப்படிங்கிறதுனாலதான் சைட் பிஸ்னஸ்லாம் நான் பண்றதுக்கு காரணம். அதனால எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. வத்தல் ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கிக்கோங்க. நான் ரெடி பண்ணிட்டு இன்னொரு வீடியோ நான் போடுறேன். வத்தல் ரெடி பண்ணிட்டு 1 கிலோ மாதிரி ரெடி பண்ணிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஆர்டர் பண்றவங்க வாங்கிக்கோங்க என்கிட்ட இருந்து. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நான் திரும்ப திரும்ப இதுதான் நான் சொல்லுவேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. ஊறுகாய் ஐட்டம்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்க, நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். எனக்கு வந்து சமையல் வந்து நல்லா வரும், நான் சமையல் பண்ணுவேன். அதனால வந்து கண்டிப்பா தேவைப்பட்டாக்கா ஆர்டர் பண்ணுங்க. எனக்கு வந்து இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு.
ஒரு தாய் வந்து எங்க தெரியுமா பிச்சை கேட்பா? ஒரு ஒரு அம்மாங்கிறவங்க வந்து ஒரு ஒரு பெண், இப்ப நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்காக யார்கிட்டயும் போய் நான் கேட்க மாட்டேன். எனக்கு ஏதாவது வேணும், என்னுடைய தேவைகள் ஏதாவது இருக்குன்னா நம்ம யார்கிட்டயும் போய் கை நீட்ட மாட்டோம். இதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிள்ளைகளுக்கோ, பெரும்பாலும் பிள்ளைகள், கணவருங்கிறது அப்புறம்தான், நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது தேவை, அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு குறைபாடா இருக்கு, நமக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை ஏதோ வந்து நம்மளால செய்ய முடியல அப்படின்னாக்கா, ஒரு தாய்ங்கிற வந்து அப்பதான் மத்தவங்கள்ட்ட போய் கையேந்தி நிக்கிறா. அப்பதான் என்ன பண்றா, அவளுடைய சுயமரியாதை, அவளுடைய சுய கௌரவம் எல்லாத்தையுமே இழந்து போய் வந்து கையேந்தி தன் பிள்ளைகளுக்காக பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு கூட வந்து பெண்கள் வராங்க இன்னைக்கு. எதுக்காகனா அந்த பிள்ளைகளுக்காகன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் 10 மணி வரைக்கும் படுத்திருந்தேன். ரொம்ப முடியல, பாடி பெயின் அதிகமா இருந்தது. நேத்து வேலைகள் அதிகம். நான் ஒரு நாள் வேலை அதிகமா செஞ்சேன்னா ஒரு நாள் என்னால வேலை செய்ய முடியாது. அப்படிதான். ஏன்னா நாளைக்கு திரும்பவும் தண்ணி வரும். தண்ணி வரும்போது அப்போ கொஞ்சம் வேலைகள் அதிகமா இருக்கும். அன்னைக்கு நான் நிறைய வேலைகள் நான் செஞ்சிருவேன். அந்த அந்த வீடியோ கேட்ட பிறகு எனக்கு ஷேர் சாட் வரவில்லை அக்கா, எனக்கு பிரண்டை ஊறுகாய் வேணும். ஓகே, பிரண்டை ஊறுகாய் வாங்கிக்கோங்க, நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். நான் பிரண்டை ரெடி பண்ணிட்டு எவ்வளோ வேணும் உங்களுக்குன்னு சொல்லுங்க, சரிங்களா? நான் ரேட்டு மட்டும் சொல்றேன், எவ்வளோ வேணும்னு சொல்லுங்க எனக்கு. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம் எனக்கு. நான் வந்து நான் அதாவது நம்ம ஒரு ஃபேமிலி இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பர்சனலையுமே வந்து ஃபேமிலியோட பர்சனல் எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த சமூக வலைதளத்துல வந்து சொல்லக்கூடாது.